அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 11ஆம் நாள் திருப்பாவையில் 11வது பாடலை பார்ப்போமா? கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, புற்றர வல்குல் புனமயிலே போதராய் சுற்றுத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவத் துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றிலிருக்கும் பாம்பை போன்ற இடையுடையவளே, தோகையை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேக வண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாக காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதனால் இந்த மார்கழியிலே, மார்கழி மாதத்திலே விடியற்காலையிலேயே துயில் களைந்து நீராடி கமலவண்ணனை மனதில் நினைத்து இந்த திருப்பாவையை படித்தால் அனைவரும் மோட்சமடையலாம். நன்றி, வணக்கம்.